சென்னை பள்ளிக்கரணை துலுக்காத்தம்மன் கோவில் பிரதான சாலையில் எழுந்தருளியுள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோயிலின் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக ஆலயத்தில் கணபதி பூஜை, சுதர்சன ஹோமம், நான்கு கால யாகசாலை பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் விசேஷ திரவிய ஹோமம், பட்டு வஸ்தர ஹோமம், மகா பூர்ணாகுதி, யாத்ரா தானம் நடைபெற்றது. பின்னர் வேதாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலச புறப்பாடு மேற்கொள்ளப்பட்டு கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு கோபுர கலசங்களின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு ஸ்ரீ சீனிவாச பெருமாளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் பள்ளிக்கரணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு சீனிவாச பெருமாளின் அருளை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்துக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய விழா குழுவின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோயிலின் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், ஆலய உபயதாரர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள், ஆலயத்தின் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள், பள்ளிக்கரணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பக்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.